Zeeraf Audio Novels தீராத காதல் நீ அத்தியாயம் பதினைந்து. செவிலி பெண் வசுந்தராவிற்கு மயக்கம் தெளிந்துவிட்ட விவரத்தை வந்து கூற இதற்காகவே காத்திருந்த மெரினா வேகமாக தன் தாயை காண ஓடினாள். அவர் அனுமதித்திருக்கும் அறைக்கு. சர்வாவிற்கு தன் தாயை பார்க்க ஆவல் பிறந்தாலும் தன் முகத்தை பார்த்தால் அவருக்கு வீண் டென்ஷன், அது அவரின் உடல்நிலைக்கு நல்லதல்ல என்று கருதி வெளியவே இருந்து விட்டான். உள்ளே சென்ற மெரினா சாய்வான நிலையில் அமர்ந்திருந்த தாயிடம் கண்ணீர் வழிந்தோட ஓடினாள். ஷ் மெரினாம்மா, என்னடா இது, அம்மாக்கு ஒன்னும் இல்லை, பாரு நான் நல்லா தான் இருக்கேன் என்றார் இதழின் சிரிப்புடன். அம்மா, நான் எவ்வளவு பயந்து போயிட்டேன் தெரியுமா என்று மகளின் தலை கோதி ஆறுதல் படுத்தியவர், எதுக்கு பயம், இந்த அம்மா உன்னை விட்டு போயிடுவேனா? அப்படியெல்லாம் என் பொண்ணை அனாதையா விட்டுட்டு போக மாட்டேன். உன்னை ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுக்காம என் உயிர் என் உடம்பை விட்டு போகாது என்றார். மெரினாவிற்கு பேச நா வரவில்லை. தாயை அணைத்து கொண்டு கண்ணீர் வடித்தாள். போதும்டா போதும், அம்மா தான் சொல்றேன்ல, நல்லா இருக்கனா, கண்ணை தொடச்சுக்கோ என அவளின் கண்ணீரை துடைத்து விட்டவர், வீட்டுக்கு கிளம்பலாமாடா, பெரிய ஆஸ்பத்திரியா இருக்கு, ஏன் இங்க கொண்டு வந்து சேர்த்த, நம்ம நிலைமை தான் தெரியும்ல வசுந்தரா கேட்க மெரினாவின் முகம் பதட்டமாகி போனது. அவள் முகத்தை கணித்தவர் போல, என்னை இங்க கொண்டு வந்து சேர்த்தது நீ இல்லையா, அவன் அவனா? அவர் முகம் கோபத்தில் கருத்துவிட அதில் பயந்து போனவள், அம்மா டென்ஷன் ஆகாதீங்க, அண்ணா கிட்ட நாம இதுக்கான பேமெண்ட்டை கொடுத்துடலாம், அப்புறம் இங்க பெருசா ஒன்னும் செலவாகாது, நாளைக்கு டாக்டர் டிஸ்சார்ஜ் ஆக சொல்லியிருக்காங்க, அதனால ப்ளீஸ்மா பதட்டப்படாதீங்க என்றாள். இப்போவே வீட்டுக்கு போய் பணத்தை எடுத்துட்டு வந்து அவன் கையில கொடுத்துடு மெரினா என்று தாயிடம் சம்மதமாக தலையசைத்தவள் அவர் உறங்கும் வரை பக்கத்திலேயே அமர்ந்திருந்தாள். சர்வா தன் தாயை கண்ணாடி வழியாக மட்டும் பார்த்து மனதை தேற்றிக் கொண்டான். அவர் தாய் பேசியதும் அவனது காதில் விழதான் செய்தது. உயிர் வரை சென்று வலித்தாலும் பொறுத்து கொண்டான். இப்போது அவன் மனதில் இருக்கும் எண்ணமெல்லாம் யார் தன் மீது இத்தனை பெரிய அவதூறுகளை தூற்றினார்கள் என்பதுதான். மனம் ரணமாய் கொதித்துக் கொண்டிருந்தது. கொலை வெறியில் அசோக்கின் பதிலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான். அடுத்த நான்கு மணி நேரத்தில் சர்வாவின் போன் அழைத்தது. அசோக் தான் அழைத்திருந்தான். நொடி கூட தாமதிக்காமல் அழைப்பை ஏற்றான். அந்த பக்கம் அசோக் என்ன கூறினானோ சர்வாவின் முகத்தில் அத்தனை வன்மம் வெளிப்பட்டது. வர என்பதோடு நிறுத்தி கொண்டவன் தங்கையிடம் சில நிமிடங்களில் வருகிறேன் என கூறிவிட்டு வேகமாக நகர்ந்தான். தமையனின் முகத்தில் தெரிந்த கோபத்தைக் கண்டு தாய் கூறியதை பற்றி அவனிடம் பேசவே பயந்தவள் அதை அவனிடம் சொல்ல வேண்டாம் என்று மறைத்து விட்டாள். சர்வா வந்தது தன் அலுவலகத்தின் பேஸ்மெண்டிற்கு. பேஸ்மெண்டில் ஒரு அறை இருப்பது அங்கு வேலை செய்யும் எவருக்கும் தெரியாது, அசோக்கை தவிர.
இதுவரைக்கும் அந்த அறை உபயோகப்படுத்தாமல் தான் இருந்தது. இப்போது அதற்கு அவசியம் ஏற்பட்டதால் உபயோகமானது அவர்களுக்கு. சர்வா அந்த அறைக்குள் நுழைய சுஹானா ஒரு மர நாற்காலியில் முகத்தில் பயம் தெரிய அமர்ந்திருந்தாள். அவளுக்கு அருகில் அசோக் நின்றான். சர்வாவை அங்கு கண்டதும் சுஹானாவின் இதயம் தாறுமாறாக துடித்தது. பயத்தில் உடலெங்கும் வியர்த்து கொட்டியது. போலீஸ் விசாரணை செய்வது போல் அவளுக்கு எதிரில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தான் சர்வா. சுஹானாவிற்கு உடல் உதறியது. பயத்தில் முதுகு சில்லிட்டது. அப்போது அசோக் தன் பேச்சை தொடர்ந்தான். சார், நடந்த அனைத்துக்கும் நான் போன்ல சொன்ன மாதிரி இந்த சுஹானா தான் காரணம். அன்னைக்கு ஹோட்டல்ல மீட்டிங் நடந்த அன்னைக்கு தான் உங்களுக்கு போதை மருந்து கொடுத்திருக்கா. நீங்க போதை மயக்கத்துல இருந்த போதுதான் ஒரு பெண்ணை விலைக்கு வாங்கி அந்த பெண்ணையும் உங்களையும் தவறான போட்டோஸ் எடுத்து சோசியல் மீடியால விட்டுருக்கா. எனக்கு அந்த ஹோட்டல்ல தான் ஏதோ தவறு நடந்திருக்குன்னு புரிஞ்சது. அன்னைக்கு மார்னிங் நீங்க ஏதோ போதை கலக்கத்துல இருந்து தெளிஞ்ச மாதிரி எனக்கு ஒரு டவுட். ஆனா அப்போ நான் அதை பெருசா நினைக்கல. சோ எனக்கு டக்குன்னு முந்தா நாள் நடந்த விஷயம்தான் ஞாபகத்துக்கு வந்தது. அதான் உடனே ஹோட்டலுக்கு போனேன். சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணேன். சரியா குறிப்பிட்ட டைம்ல ஃபுட்டேஜ் டெலீட் பண்ணி இருந்துச்சு. எனக்கு அப்போதே பலத்த டவுட். ஹோட்டல் மேனேஜரை கூப்பிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினேன். அவர் எங்க ஹோட்டல்ல தப்பு எதுவும் நடக்காது, அப்படி நடந்திருந்தா அதுக்கு காரணமானவங்கள நான் சும்மா விட மாட்டேன்னு. அவர் சைட்ல ஒரு ஹெல்ப் பண்ணாரு. அதுல அந்த ஹோட்டல்ல வேலை பார்க்குற ஒருத்தன் சிக்கனான். அவனை மிரட்டி விசாரிச்சதுல ஒரு பொண்ணு சொல்லிதான் இதை செய்தேன்னு ஒப்புக்கொண்டான். அடுத்து டெலீட் பண்ண ஃபுட்டேஜஸ் எல்லாம் ரெக்கவரி பண்ணி மீட்டெடுத்தோம். அதுலதான் எல்லாம் கிளியரா பதிவாகி இருந்துச்சு. இந்த சுஹானா தான் அத்தனையும் பண்ணியிருக்கா. அதுக்கு ஸ்ட்ராங் எவிடன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. இதை வச்சே நாம உங்க மேல எந்த தப்பு இல்லைங்கிறத உலகத்துக்கு காட்டலாம் என்று முடித்தான் அசோக். அசோக் சொன்னதை கேட்டு சர்வா சுஹானாவையே உறுத்து விழிக்க அதில் மிரண்டு போனவள், சாரி சாரி சர்வா, நான் உன்னை மனசார விரும்பினேன். என்னை நீ அவாய்ட் பண்ணிட்டதால கோவம் வந்துடுச்சு. அதான் புத்தி மழுங்கி போய் இப்படி பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடு சர்வா, என்னை மன்னிச்சிடு. அவன் விட்டால் தன்னை கொலை செய்தாலும் செய்வான் என பயந்து போனவள் உயிருக்கு பயந்து அவனிடம் கெஞ்சத் தொடங்கினாள். எனக்கு ஒரு விஷயம்தான் புரியல, எனக்கு எப்படி இவ ட்ரக்ஸ் கொடுத்தா அசோக் என்றான் அவள் மீதிலிருந்து பார்வையை எடுக்காமலேயே. அசோக்கிற்கு இதற்கான பதில் தெரியவில்லை. அதனால் அவனின் பார்வையும் கூட சுஹானாவின் மீதுதான் இருந்தது. இதுதான் சரியான சந்தர்ப்பம். அந்த மேகாவை மாட்டி விட்டுவிட்டு நாம எஸ் ஆக வேண்டியதுதான் என கணக்கு போட்டவள், நான் சொல்லிடுறேன் சர்வா, நடந்த அத்தனையும் சொல்லிடுறேன். நானா இதை செய்யல, உன் ஆபீஸ்ல ஒர்க் பண்ற மேகா சொல்லிதான் இத பண்ண. சுஹானா சொல்ல சர்வாவிற்கும் அசோக்கிற்கும் அதிர்ச்சியாக இருந்தது. அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. ஆனால் சுஹானாவை நம்ப தயாராகவில்லை இருவரும். வேண்டுமென்றே அவள் மீதுள்ள பழியை மேகாவின் மீது திணிக்க பார்க்கிறாள் என அளவு கடந்த கோபம் ஏற்பட்டது சர்வாவிற்கு. நான் சொல்றது உண்மைதான் சர்வா, நான் பொய் சொல்லல. மேகா உன் இடத்துல நுழைஞ்சதே உன்னை பழிவாங்கதான். அவ அக்காவோட மரணத்துக்கு நீதான் காரணமா, அதுக்காக உன்னை பழிவாங்கதான் உன் இடத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கா. அவ பல தடவை உன்னை கொலை செய்ய ட்ரை பண்ணியிருக்கா. ஆனா எல்லாம் தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு.
அதனாலதான் என்கிட்ட ஹெல்ப் கேட்டு வந்தா. எனக்கும் உன் மேல கோவம் இருந்ததால சம்மதிக்க வேண்டியதா போச்சு. அன்னைக்கு நீ குடிக்கிற காஃபில ட்ரக்ஸ் மிக்ஸ் பண்ணது கூட மேகா தான். என் மேல சத்தியமா இது முழுக்க முழுக்க உண்மை. மேகாவும் நானும் சேர்ந்துதான் இத பண்ணோம் என மூச்சு விடாமல் சொல்லி முடித்தாள் சுஹானா. சர்வாவிற்கு அவள் சொன்னது எதுவும் நினைவில் பதியவில்லை, ஒன்றை தவிர. அன்று மேகா கொடுத்த காஃபியை குடித்த பிறகுதான் அவனுக்கு மயக்கமே வந்தது. அதனால் இந்த ஒரு விஷயத்தில் அவனுக்கு அதிக அளவு சந்தேகம் ஏற்பட்டது என்னவோ உண்மைதான். நானும் மேகாவும் பேசிக்கிட்ட கால் லாக கூட செக் பண்ண, தினமும் நாங்க பேசிக்குவோம். இதுக்கு மேல ஆதாரம்னா அது மேகா மட்டும்தான் என சுஹானா சொல்ல சர்வா என்ன பேசுவதென்று தெரியாமல் குழப்பத்தில் இருந்தான். அசோக்கிற்கும் அந்த குழப்பம் இருந்தது. அன்று கடைசியா என்ன சாப்பிட்டீங்க சார், மயக்கம் வர அளவுக்கு என அசோக் இயல்பாக கேட்டபோது, மேகா தந்த பிளாக் காஃபி தான் குடிச்சேன், அதுக்கு மூணு மணி நேரத்திற்கு முன்பு சாப்பிட்ட சாப்பாடு தான் என சர்வா சொல்ல, அப்போதே ஏதோ உறுத்தல் ஏற்பட்டாலும் மேகாவை சந்தேகம் கொள்ள முடியவில்லை. அதனால் அதை அதோடு மறந்து போய்விட்டான். இன்று சுஹானா சொல்லியதை கேட்டு அவனுக்கும் சிறு சந்தேகம் எட்டி பார்க்கத்தான் செய்தது. சார், மேகாவும் இதில் உடந்தையா இருக்குமா? அசோக் அவன் என்ன நினைக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ள கேட்க, இல்ல இருக்காது, மேகா அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல என அவன் வாய் என்று உரைத்தாலும் சிறு சந்தேகம் இருந்ததும் உண்மை. இவர்கள் மேகாவை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்த நேரம் மிருணாவிடமிருந்து போன் வந்தது சர்வாவிற்கு. வேகமாக எடுத்து பேசியவனின் முகத்தில் அதிர்ச்சி அப்பட்டமாய் தெரிந்தது. சார், என்னாச்சு? அசோக் கேட்க, அம்மா அம்மா நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி மயங்கிட்டாங்களாம், நான் போறேன், நீ இவளை பாத்துக்கோ என வேகமாக புறப்பட்டான் சர்வா. மருத்துவமனையில் மிருணா நாதியற்று அழுது கொண்டிருக்க வேகமாக அவளிடம் ஓடினான் சர்வா. குட்டிமா, அம்மாக்கு என்னாச்சு என்றவனின் முகத்திலும் கவலை. ஒண்ணுமில்ல மிஸ்டர், உங்க அம்மா எதையோ பத்தி யோசிச்சிருக்காங்க, அதான் சின்னதா வலி ஏற்பட்டிருக்கு. அவங்க மயக்கம்லாம் போடல, உங்க சிஸ்டர் தான் தப்பா நினைச்சிருக்காங்க. இவங்க கதறினதை பார்த்து நாங்களும் பயந்து போயிட்டோம். உங்க அம்மா கண் மூடி தூங்கியிருக்காங்க, மயக்கம் எதுவும் ஆகல. இப்போ உங்க தங்கச்சிங்க தான் துணை தேவை, அவங்க கூடவே இருங்க என சொல்லிவிட்டு விரைந்து விட்டார் மருத்துவர். குட்டிமா, என்னடா ஆச்சு? நம்ம அம்மாக்கு எதுவும் ஆகாதடா என்றான் அவள் தலையை கோதி விட்டவாறு. அம்மா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்களா, நான் டாக்டரை அழைச்சிட்டு வரேன்னு போனேன். வந்து பார்த்தா அம்மா கண்மூடி படுத்திருந்தாங்க. எங்க மயங்கிட்டாங்களோன்னு பயந்துட்டேன். அப்புறம் டாக்டர் என்ன வெளியே அனுப்பிட்டாங்க. நான் பதட்டத்துல உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். சாரிண்ணா, உங்களையும் பயமுறுத்திட்டேன்ல என்றாள் அவனது நெஞ்சில் சாய்ந்து விம்மியவாறு. அதெல்லாம் இல்ல, சரி நீ சாப்பிட்டியா அவன் கேட்க, ம் என்றாள் அவள். இந்த பொய் சொல்ற வேலையெல்லாம் வேணாம், வா கேன்டீனுக்கு போலாம் என அவனை கையோடு அழைத்து வந்து தன் கையாலேயே ஊட்டிவிட்டான். தன் அண்ணனும் உணவருந்திருக்க மாட்டான் என தெரிந்து தன் கையால் அவனுக்கு ஊட்டிவிட்டாள் மிருணா. மருத்துவமனையில் இன்னொரு அறை எடுத்து மிருணாவை ரெஸ்ட் எடுக்க சொல்லி தாய் அனுமதிக்கப்பட்டிருக்கும் வார்டின் வாயிலிலேயே அமர்ந்து விட்டான் சர்வா. மதியம் சந்தோஷமாக தாயை காணப் போகின்ற ஆவலில் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு வந்த தருணம் நினைவில் வந்தது. ஒரே நொடியில் எப்படியெல்லாம் மாறிவிட்டது.
என்று விரக்தியில் கண்களை மூடி நாற்காலியில் சாய்ந்தான். மனம் சொல்ல இயலா பாரத்தில் தத்தளித்துக் கொண்டிருந்தது. தன் தாய் முன்னிலையில் மீண்டும் ஒருமுறை கேவலப்பட்டு விட்டோமே, அதுவும் இந்த முறையும் தவறு செய்யாமலேயே. இனி சாகும் வரையில் அவரின் மன்னிப்பு தனக்கு கிடைக்கவே கிடைக்காதா என்ற நினைப்பே அவனை கொல்லாமல் கொன்றது. மறுநாள் எந்த வேகத்தில் சர்வாவின் பெயரை போட்டு அவன் தவறானவன் என்று செய்தி பரவியதோ அதே அளவு வேகத்துடன் அவன் மீது தவறில்லை, தொழிலில் அவனை வீழ்த்துவதற்காக பொய்யாக பரப்பப்பட்ட வதந்தி அனைத்தும் கிராபிக்ஸ் மூலம் சித்தரிக்கப்பட்டது என்ற செய்தியும் தீப்போல் பரவியது. மெரினாவிற்கு இப்போதே இந்த நியூஸை தன் தாயிடம் காட்ட வேண்டும் என்பதுதான் ஆசை. ஆனால் அவர் இருக்கும் உடல்நிலைக்குப் பிறகு பொறுமையாக காட்டலாம் என விட்டுவிட்டாள். மருத்துவரும் வசந்தராவை பரிசோதித்துவிட்டு டிஸ்சார்ஜ் ஆகும்படி கூறினார். சர்வா அதற்கான ஃபார்மாலிட்டிஸ்களை முடித்துவிட்டு தாயின் கண்ணில் படாமலேயே தங்கையுடன் அவர்கள் தங்கியிருக்கும் வீட்டிற்கு அனுப்பி வைத்தான். கால் டாக்ஸியில்தான் இருவரும் புறப்பட்டனர். தன் காரில் சென்றால் தன் தாய்க்கு நிச்சயம் கோபம்தான் வரும். இனி தன்னால் எந்தவித பாதிப்பும் வரக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தவன் வீடு வந்து சேர்ந்தான். அவன் வீட்டிற்குள் நுழையும் போது முன்பகல் பதினோரு மணி. இரவு தூங்காத சோர்வும் அம்மாவின் நிலையும் ஒரு இரவிலேயே அவன் முகத்தை களையிழக்க செய்திருந்தது. சர்வாவின் வருகையை கண்ட பாஸ்கர் தாயின் நலனை பற்றி விசாரித்தான். அப்போதுதான் சர்வா வந்ததை அறிந்த மேகா வேகமாக அவனிடம் வந்து சேர்ந்தாள். அவளுக்கு அவன் முகத்தை பார்க்கவே குற்ற உணர்வாக இருக்க அவன் தாயின் நலனை பற்றி விசாரிக்க கூட நா எழவில்லை. தன்னையே தயக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்த மேகாவை கூர்ந்து நோக்கிய சர்வா, மேகா, உனக்கு சுஹானாவை தெரியுமா என்றான் தன் சந்தேகத்தை தீர்த்து கொள்ளும் பொருட்டாய். சுஹானா என்றதுமே மேகாவிற்கு தூக்கி வாரி போட்டது. அதே சமயம் இனி உண்மையை மறைத்து நாடகமாட வேண்டாம் என்று அவள் ஒரு முடிவுக்கு வந்திருந்தாள். அதனால் தெரியும் என்றாள் மெதுவாக. அத்தியாயம் பதினாறு. சுஹானாவை தனக்கு தெரியும் என்று மேகா கூறியதும் எப்படி தெரியும் எனக் கேட்டான் சர்வா. அவன் மனதில் அப்போது சிறு சந்தேகம் இருந்ததுதான். ஆனால் மேகா தன்னை பழிவாங்க வந்திருக்கிறாள் என்ற எண்ணம் அறவே இல்லை. அதனால் இயல்பாகத்தான் கேட்டான். சர்வாவிடம் உண்மையை சொல்லிவிடலாம் என்ற முடிவில்தான் இருந்தாள் மேகா. ஆனால் அவன் என்ன செய்வானோ என்ற பயமும் இருக்க அது அது என தயங்கிக் கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் வியர்வை முத்துக்கள் படர ஆரம்பித்திருந்தது. இவ எதற்காக இவ்வளவு டென்ஷன் ஆகுறா என்று யோசித்தவனுக்கு ஏதோ தவறாக உணர்த்த, மேகா, உன்கிட்ட தான் கேட்டேன், சுஹானாவை உனக்கு எப்படி தெரியும் என்றான். அந்த நேரம் சர்வாவின் போனிற்கு நோட்டிபிகேஷன் வந்ததற்கான ஒலி ஒன்று வந்திருக்க அவன் தன் போனில் கவனம் செலுத்தினான். போனில் என்ன வந்திருந்ததோ அதைக் கண்ட சர்வாவின் முகத்தில் ரௌத்திரம் தாண்டவமாடியது. கழுத்து நரம்புகள் புடைக்க தன் எதிரில் நின்றவளை குரோதத்துடன் பார்த்தான். அவனது பார்வையில் பயந்து போனவள் இரண்டடி பின் வாங்கினாள்.
மேகவதி ருத்ரமூர்த்தி. உன்னோட ஃபுல் நேம் இதுதானே? சர்வா கேட்க அவளுக்கு ஆமா என்று தலையசைக்க கூட பயமாக இருந்தது. அந்த அளவு அவன் முகம் கோபத்தில் கருத்து காணப்பட்டது. உன்னதான் கேட்கிறான், பதில் சொல்லு. அவனது அதட்டலில் நடுங்கியவள் ஆமா என்பது போல் தலையை அசைத்தாள் வேகமாக. அப்பா பேரு ருத்ரமூர்த்தி, அம்மா பேரு கனகமணி. உனக்கு கூட பிறந்தவங்க உன்னோட சேர்த்து நான்கு பேர். அப்பாவும் உயிரோட இல்ல, அம்மாவும் உயிரோட இல்ல. மூத்தவளான உன் அக்கா தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிட்டா. இப்போ உனக்கு இன்னொரு அக்காவும் தம்பியும் இருக்காங்க. அக்கா வீட்டை பாத்துக்கிறா, தம்பி டென்த்து படிக்கிறான். இதான் உன்னோட ஃபேமிலி, ரைட் என்றான். மேகா பேச்சற்று போய் நின்றாள். தன்னை பற்றி எப்போது இவனுக்கு தெரிய வந்தது என்ற மிகப்பெரிய கேள்வி எழ அதை அவனிடம் கேட்கக்கூட முடியாமல் விழிகள் மலங்க நின்றாள். சர்வா அசோக்கிடம் மேகாவின் ஜாதகம் மொத்தமும் தன்னிடம் வருமாறு கட்டளையிட்டிருந்தான். அவனுக்கு சிறு உறுத்தல் இருந்தது. அதனால்தான் அவள் தகவலை மேற்கொள்ள சொல்லியிருந்தான். இத்தனை நாள் அவள் ஒரு அனாதை என்று நினைத்து கொண்டிருந்தவனுக்கு அவள் அனாதை இல்லை, அவளுக்கு ஒரு குடும்பம் இருக்கின்றது என்பது தெரிய வந்ததும் அடக்கப்படாத கோபம் ஏற்பட்டது. என நெற்றியை விரல்களால் நீவியவன், தப்பு பண்ணிட்டா, உன்னை பத்தின இன்ஃபர்மேஷனை ஆரம்பத்திலே கலெக்ட் பண்ணாம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்ல என்றவன் நிதானமாக சோஃபாவில் அமர்ந்தான். அவன் முகத்தில் பல குழப்பங்கள், அதோடு பல சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருந்தது. என் லைன்ல எவன் வந்தாலும் அவனை பத்தின தகவலை கலெக்ட் பண்ணி அவன் யார் என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் என் பக்கத்திலேயே சேர்த்துப்பேன். ஆனா உன்கிட்ட அது பண்ணாம விட்டுட்டேன். காரணம், உன்னை நம்பின, உன்னோட அப்பாவி முகத்தை நம்பின, நீ சொன்ன பொய்யான கதையை நம்பின நம்பினதான் மேலும் உன்னை பத்தின தகவலை தெரிஞ்சுக்காம விட்டுருக்க கூடாதுல்ல. ஏன் ஏன் இப்படி பண்ணுன என தன்னிடம் கேட்பதற்கு பதிலாக அவளிடம் கேட்டவன் அதற்கான பதிலையும் அவனே கூறினான். ஏன்னா I fell in love with you. உன்னை பார்த்ததுமே காதல விழுந்துட்டேன். சர்வா இடையில் நிறுத்த கடைசி வரியை கேட்ட மேகாவிற்கு பலத்த அதிர்ச்சி. அவள் எதிர்பார்க்காததில் இதுவும் ஒன்று. Yes, I'm in love with you. எனக்கு உன்னை பிடிச்சிருந்துச்சு. பல பெண்களோட பழகியிருக்கேன். பட் அவங்க கிட்ட வராத ஃபீல் உன்னை பார்த்தபோது வந்தது. என்னோட ஏஞ்சல் கூட தான் எனக்கு மேரேஜ்னு நினைச்சேன். என்னோட ஏஞ்சலா ஒன்னை தான் நினைச்சேன். உன் கூட பல வருஷம் சந்தோஷமா வாழணும்னு உன்னை பார்த்த அந்த நாளிலிருந்து கனவு காண ஆரம்பிச்சேன். உன்னை என் உள்ளங்கையில வச்சு தாங்கணும், நமக்குன்னு குழந்தைங்க பிறக்கணும், அந்த குழந்தைங்களோட இந்த வீட்டை சுத்தி விளையாடணும், இப்படின்னு பல கனவுகளை இருந்த எனக்கு அப்போதுதான் உன்னை உரைத்தது. பல பெண்களை தொட்ட என்ன மாதிரி கேவலமானவனுக்கு உன்ன மாதிரி பரிசுத்தமான பொண்ணு எப்படி சரியா இருக்கும்னு கேள்வி எழுந்தது. என் மனசை கல்லாக்கிட்டு உன்னை அவாய்ட் பண்ணலான்னு நினைச்சேன். உன்னை விட்டு ஒரேடியா பிரிஞ்சிடலாம்னு நினைச்சேன். உன்னை ஹாஸ்டல் சேர்க்கறதற்கான ப்ரொசீஜர் கூட முடிஞ்சது. இப்படி உனக்காக ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து நான் பண்ணிக்கிட்டு இருந்தா நீ பொய் சொல்லி என்னை ஏமாத்தி என் வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிருக்க. காரணம் என்ன? பொறுமையாக, மிகவும் பொறுமையாகவே அனைத்தையும் கூறி அவளிடமிருந்து பதிலை எதிர்பார்த்து நின்றான் சர்வா.
அவளோ பிடித்து வைத்த சிலை போல் அப்படியே நின்றாள். அவனுக்கு கோபம் ஜிவ ஜிவ என்று ஏற, இப்போ பதில் வரலனா அடுத்த அரை மணி நேரத்துல உன் அக்காவும் தம்பியும் இங்க இருப்பாங்க என்றான் இந்த முறையும் பொறுமையான குரலில். இதில் திகைத்தவள், இல்ல அது நான் என்று வார்த்தைகள் வராமல் திணறியவள் ஆழ்ந்த மூச்சை வெளியிட்டு, ஆமா நான் தான் பொய் சொன்னேன். பொய் சொல்லிதான் உங்க இடத்துக்குள்ள நுழைஞ்ச. நான் அனாதை இல்ல, எனக்கு அக்காவும் தம்பியும் இருக்காங்க என இடை நிறுத்தியவள், நான் நான் உங்களை பழி வாங்க தான் இதை அத்தனையும் பண்ண, உங்களை கொலை பண்ண கூட இரண்டு முறை முயற்சி செய்திருக்கு என அவள் தெளிவான குரலில் எடுத்துரைக்க அவனுக்கு தான் இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இதயம் தாறுமாறாக துடித்தது. அப்படியென்றால் தான் தன் தாயின் முன் கேவலப்பட்டதற்கு காரணம் தான் உயிருக்கு உயிராக நேசித்த இவளா? தன் தாய் இந்த நிலையில் இருக்கிறார் என்றால் அதற்கு காரணமும் இவள்தானே என்பதை நினைக்க நினைக்க கண்கள் சிவந்தது, வெறியேறியது. நேற்று மீடியாக்காரர்கள் தன் அம்மாவை கேள்விகளால் தாக்கிய அந்த சம்பவம் கண்முன் தோன்றியது. தன் தந்தையை ஒருவன் தவறாக சித்தரித்து பேசியது காதில் எதிரொலித்தது. தன் தாய் என்று தன்னை முழுதாக வெறுத்து தன் முகத்தை கூட காண பிடிக்காமல் விலகி சென்றது சிந்தனையில் வந்து அவனை மிருகமாக மாற்றியது. கண்கள் இரத்த சிவப்பாகி தன் முன்னே ஏதோ வினோத மிருகத்தைப் போல் காட்சியளித்தவனை கண்டு மிரண்டு போனவள் பின்னோக்கி நடக்க தாவி அவளது குரல் வளையை பிடித்தான் சர்வா. அவன் இருந்த கோபத்தில் அவளை அவ்விடத்திலேயே கொன்று போட்டுவிடும் அளவிற்கு வெறி இருந்தது. அதனால் அவள் கண்கள் சொருகி கிட்டத்தட்ட இறப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாள் என்பதை கூட உணராமல் அவனது கோபம் அவன் கண்ணை மறைத்திருந்தது. தற்செயலாய் அங்கு வந்த பாஸ்கர் தான் மேகாவை சர்வாவிடமிருந்து பிரித்தெடுத்தான். சார், என்ன பண்றீங்க? இன்னும் கொஞ்சம்னா மேகா பொண்ணு செத்து போயிருக்கும் என அங்கு நடப்பது புரியாமல் ஆதங்கத்துடன் கூறினான் பாஸ்கர். சர்வாவிற்கு அவனது பேச்செல்லாம் செவிக்கு எட்டவில்லை. தொண்டையை பிடித்து இருமிக் கொண்டிருந்த மேகாவை தான் இன்னும் வெறியடங்காமல் பார்த்தான். துரோகி, நம்பிக்கை துரோகி, கூடவே இருந்து என்னவெல்லாம் வேலை பார்த்திருக்க, உன் சாவு என் கையில தாண்டி என கர்ஜித்தான் சர்வா. இப்போது மேகாவிற்கு தன் அக்காவின் இறப்பு கண்முன் நிழல் படமாக ஓட அவளது முகத்தில் இப்போது கோபம் வெளிப்பட்டது. அதே கோபத்துடன் அவனை நோக்கியவள், என்ன சொன்ன? இப்போ என்ன சொன்ன? ஏன் சாவு உன் கையிலையா? அப்படியெல்லாம் உன் கையால சாக நான் உன் இடத்துக்குள்ள நுழையல, உன்னை கொல்லதான் நுழைஞ்சேன். அதை செஞ்சு முடிப்பேன். என் அக்கா சாவுக்கு காரணமான உன்னை என் கையால துடி துடிக்க கொல்லுவேன் என்றாள் ஆக்ரோஷமாக. இந்த முறை பாஸ்கர் அதிர்ச்சியுடன் நின்றான். சர்வாவோ ஏளனமான பார்வையுடன், ஓ கொல்லுவியா? கொல்லுடி பார்க்கலாம். அப்புறம் எதை சொன்னியே உன் அக்கா சாவுக்கு நான் காரணம்னு? எவடி உன் அக்கா சொல்லுடி. ஏதோ அல்ப காரணத்துக்காக தானே பெரிய இவளாட்டம் என்னையே ஏமாத்தி என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்க. அந்த அல்ப காரணத்தை சொல்லு, எனக்கும் ஏதாச்சும் ஞாபகம் இருக்குதான்னு பார்த்து உன் அக்கா சாவுக்கு ஏதோ ஒரு வகையில் காரணமானதுக்காக சந்தோஷப்பட்டுக்கிறேன் என்றான் எகிரலுடன்.
அல்ப காரணமா? தாய்க்கு தாயா இருந்து எங்களை வளர்த்த அக்கா செத்ததுக்கு அல்ப காரணம் என்னன்னு கேக்குறியா? சொல்றேன் கேளு. இன்னையோட உனக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன் என்றவள் மகிழினி. ஞாபகம் இருக்கா இந்த பேரு? என் அக்கா மகிழினி ருத்ரமூர்த்தி உன்னை லவ் பண்றதா உன்கிட்ட வந்து ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா நீ அவங்கள வேணான்னு சொன்னதும் இல்லாம அங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி அவங்கள அசிங்கப்படுத்தியிருக்க. அதோட இல்லாம அவங்க கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்க என மேகா ஆத்திரம் குறையாமல் சொல்ல சர்வா விதிர் விதிர்த்து போய் நின்றான். மகிழினி இந்த பெயரை எப்படி மறப்பானவன்? இந்த பெயருக்கு சொந்தக்காரியான அவளை எப்படி அவனால் மறக்க முடியும்? கடந்த ஐந்து வருடமாக அவன் தாய் அவனை வெறுக்கிறார் என்றால் அதற்கு காரணம் யார்? அந்த பெண்தானே. அவள் பெயரை கேட்க கேட்க அவன் உடல் விறைத்தது. கோபம் கட்டுக்கடங்காமல் ஏற்பட்டது. என்ன சத்தத்தையே காணோம், கில்ட்டியா இருக்கா? நெஞ்சு குறுகுறுக்குதா? ஒரு பெண்ணோட மானத்தை விளையாட நினைச்சா இப்போது அவ உயிரோட இல்லையே என்று மனசு வலிக்குதா? எனக்கு தெரியும் உனக்கு வலிக்காது. ஏன்னா நீதான் மனுஷனே இல்லையே. பொண்ணுங்க உனக்கு ஒரு போதைப் பொருள் மாதிரி தானே என்றாள் அருவருப்பான பார்வையை வீசியவாறு. ஏய், இதுக்கு மேல ஏதாவது பேசுன நின்னிடத்திலேயே கொன்னு போட்டுருவேன். நான் ஏன்டி கில்ட்டியா ஃபீல் பண்ணணும்? என் நெஞ்சு ஏன் குறுகுறுக்கணும்? தப்பு பண்ணவா ஓ அக்கா, நான் இல்ல. ஏதோ பெருசா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பழிவாங்க வந்துட்டா. உன் அக்கா கரியால தாண்டி இன்னைக்கு நான் என் அம்மாவோட வெறுப்பை சம்பாதிச்சு வச்சிருக்கேன். உன் அக்கா ஒரு செல்ஃபிஷ் பொய்க்காரி. தப்பு பண்ணாத என் மேலேயே குற்றம் சாட்டினவ. அவ இப்ப உயிரோட இல்லையா? இத கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றான். இன்னும் ஒரு வார்த்தை என் அக்காவை பத்தி பேசினா மனுஷாவே இருக்க மாட்டேன் என்றாள் உச்சக்கட்ட கோபத்தில். அப்படி தாண்டி பேசுவேன். உன் அக்கா என் அம்மாவை என்கிட்ட இருந்து பிரிச்சா. இப்போ என் அம்மா என்ன பார்க்க வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சு அவ தங்கச்சியான நீ மறுபடியும் என் அம்மாவுக்கு என் மேல வெறுப்பை உண்டு பண்ணது இல்லாம என் அம்மாவோட ஹெல்த்துக்கும் ப்ராப்ளம் வர வச்சிருக்க. ரத்தம் எல்லாம் சூடாகுது. உன்னை விட மாட்டேன்டி. உன்னை ஒவ்வொரு நாளும் துடிக்க வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியணும்ல? சொல்றேன், நல்லா காது கொடுத்து கேளு என்றவன் தன் அம்மாவின் வெறுப்பிற்கு காரணமான விடயங்களை சொல்ல ஆரம்பித்தான். என்னோட பிஜி கோர்ஸ் ஸ்டடியின் போதுதான் உன் அக்கா மகிழினிய எனக்கு தெரியும். நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த பொண்ணா இருந்தாலும் அவளோட திறமையால ஸ்காலர்ஷிப் மூலம் அந்த புகழ்பெற்ற காலேஜில் சீட் கிடைச்சதுன்னு அவ சொல்லிதான் தெரியும். மகிழினி ஸ்டார்டிங்ல தனியா தான் இருந்தா. நான் தான் அவளை எங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல சேர்த்து விட்டேன். ரெண்டு வருஷம் படிப்பு முடியிற வரைக்கும் நாங்க நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸா சுற்றி தெரிஞ்சோம். நாங்கன்னா நானும் அவளும் இல்ல, எங்க ஃப்ரெண்ட்ஸ் நாங்க மொத்தம் ஏழு பேர். அதுல உன் அக்காவோட சேர்த்து மூணு பொண்ணுங்க. நாங்க ஏழு பேரும் தான் ஒன்னா இருப்போம். எங்களோட படிப்பு முடிந்தது. அப்போதான் மகிழ் அவ என்ன லவ் பண்றதா ப்ரொபோஸ் பண்ணா. எனக்கு அவ மேல அப்படி ஒரு அபிப்பிராயம் இல்ல. அதனால எனக்கு பிடிக்கல, நாம ஃப்ரெண்ட்ஸா மட்டும் இருக்கலான்னு ஃப்ரெண்ட்லியா தான் சொன்னேன். என் அம்மா மேல சத்தியமா கோவமா ஒரு வார்த்தையும் பேசல.
நீ சொல்ற மாதிரி யார் முன்னாடியும் அவளை அவமானப்படுத்தவும் இல்ல. அவ எதுவும் பேசல, அமைதியா போயிட்டா. அதுக்கு அப்புறம்தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் டூர் போகலாம்னு பிளான் பண்ணோம். ஊட்டிக்கு போனோம். மகிழினி தான் வந்தா எங்க கூட. ஃபோர் டேஸ்னு பிளான் பண்ணி போனோம். நல்லா என்ஜாய் பண்ணோம். மகிழும் சாதாரணமா தான் பேசினா. ஊருக்கு கிளம்புற ஒரு நாளைக்கு முந்தின நைட் எனக்கு சரியான ஃபீவர். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வெளியே போறதா கிளம்பி போயிட்டாங்க. எனக்கு ஃபீவர்னால நான் போகல. மகிழும் நான் உனக்கு உதவியா இருக்கேன்னு என் கூட இருந்தா. நாங்க ஒரு காட்டேஜ் எடுத்து தான் தங்கணும். நான் என் ரூம்லையும் மகிழ் அவ ரூம்லையும் தான் இருந்தோம். நைட் ஒரு பதினோரு மணி இருக்கும். அப்போ மகிழ் என் ரூம்க்கு வந்திருந்தா. என்னால உன்னை மறக்க முடியல சர்வா, ப்ளீஸ் என்ன அக்செப்ட் பண்ணிக்கோ, நாம மேரேஜ் பண்ணிக்கலான்னு சொல்லி அழுதா. எனக்கு அவளை பார்க்க பாவமா இருந்தாலும் அவ மேல எனக்கு லவ் இல்ல. நான் சாதிக்க வேண்டியது நிறைய இருந்தது. அப்போ மேரேஜ் பண்ணிக்கிற ஐடியாலாம் இல்ல. அதனால என்னால முடிஞ்ச வர அவளுக்கு என் நிலைமைய புரிய வச்சேன். ஆனா அவ கேக்கல. எனக்கு நீ வேணும், எனக்கு நீ வேணும்னு பைத்தியம் மாதிரி பெதச்சி தன்னோட ட்ரெஸ்ஸை கிழிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிச்சா. அவளோட ஆட்டிடியூட் புரியாம சில மாதிரி நின்ன. அப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க. அவங்கள பார்த்ததும் மகிழ் அவங்க கிட்ட நான் அவளை மிஸ்யூஸ் பண்ண பார்த்ததா சொல்லி அழுதா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்ன குற்றவாளிய பாக்குற மாதிரி பார்த்தாங்க. நான் எதுவும் பண்ணலன்னு சொன்னேன். ஆனா மகிழினியோட கிழிந்த உட அவங்களுக்கு அவ பக்கம் உண்மை இருக்கிறதா தோணுச்சு. ரெண்டு ஃப்ரெண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. மூணு ஃப்ரெண்ட்ஸ் அவளுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவ பொய் சொல்றா, நாடகம் ஆடுறான்னு எவ்வளவோ மன்றாடுன. ஒரு பொண்ணு இப்படி ஒரு நாடகத்தை நடத்த மாட்டா, அது அவளுக்கு தான் அசிங்கம் அப்படின்னு அவளுக்கு சாதகமா பேசுனாங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணவங்களாம் அவ பக்கம் சாஞ்சிட்டாங்க. விஷயம் அம்மா வரைக்கும் போயிடுச்சு. பழி சுமத்தும் பெண்ணோட சேர்த்து ஃப்ரெண்ட்ஸும் மகிழினிக்கு சாதகமா பேச என் அம்மா கூட என்ன நம்பாம போயிட்டாங்க. அவங்க வளப்பன நான் தப்பு பண்ணியிருக்க மாட்டேன்னு அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு. நான் தப்பு பண்ணலமான்னு அம்மா கால்ல விழுந்தேன். அதே சமயம் அந்த மகிழினியும் கால்ல விழுந்தா. உங்க பையன் தப்பு பண்ணி இருக்கான், அவனால என் பேரு இப்ப கெட்டு போச்சு, இனி நாங்க குடும்பத்தோட சேர்ந்து உயிரை தான் விடணும்னு என் அம்மா மனதை என் பக்கம் திரும்ப விடாம என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்தா. எல்லாரும் அவளுக்கு சாதகமா தான் பேசுனாங்க. தப்பு பண்ணாதன்னா அங்க தலை குனிஞ்சு நின்ன. கடைசியா அம்மா கிட்ட ஒண்ணு கேட்டேன், என்ன நம்ப நான் என்ன செய்யணுமான்னு கேட்டேன். அதுக்கு அம்மா மகிழினிய கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க. எப்படி நான் அதுக்கு சம்மதிப்பேன்? என்ன அடையணும்னு தான் அவ இவ்வளவு பெரிய நாடகத்தை நடத்தியிருக்கா. அவளை எப்படி என் மனைவி ஆக்க என் மனசு இடம் தரும்? அதனால நடக்கிறது நடக்கட்டும் என்ற ரீதியில் நான் அவளை கல்யாணம் செய்துக்க மாட்டேன்னு முடிவா சொன்னேன். அம்மா திட்டுனாங்க, கோவப்பட்டாங்க, அடிச்சாங்க. ஆனா நான் என் முடிவுல உறுதியா நின்னேன். நீ பண்ண தப்புக்கு இதுதான் பிராயச்சித்தமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒண்ணு அவளை கல்யாணம் பண்ணி கூட வாழ, இல்ல இந்த அம்மாவை மறந்துடுன்னு அவங்களும் முடிவா நின்னாங்க. நான் தப்பு பண்ணல, அது எனக்கு தெரியும். தப்பு பண்ணாத எனக்கு ஏன் தண்டனை? என் அம்மா என்னைக்காவது என்ன புரிஞ்சுப்பாங்கன்னு தோணுச்சு. அதனால அவளை கட்டிக்கிற எண்ணத்துக்கு நான் வரல, முடியாதுன்னு உறுதியா மறுத்துட்டேன். அன்னையிலிருந்து என் அம்மா என்னை விட்டு போயிட்டாங்க. என் தங்கச்சியையும் அழைச்சுக்கிட்டு என்ன தனியா விட்டுட்டு போயிட்டாங்க.
யாரும் இல்லாத அனாதை மாதிரி இருந்த பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். தப்பு பண்ணாத எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா அப்படின்னு கோவம் தாறுமாறா ஏற்படும். இப்படி இருந்தா பைத்தியம் பிடிச்சு மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும்னு என்னோட கோவத்தை ஒதுக்கி வச்சு பிசினஸ்ல இறங்க நினைச்சேன். லோன் எடுத்து சின்ன முதலீட்டுல தான் தொழில் ஆரம்பிச்சேன். தோல்வி தோல்வி பல தோல்விகள் தான் கிடைத்தது. ஆனா நான் பின்வாங்கல. மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணேன். என்னோட முயற்சியால மூணு வருஷத்துலயே நல்ல ஒரு நிலைமைக்கு வந்தேன். பணம் கொட்டி கிடந்தது. தவறே பண்ணாம தானே அம்மா எனக்கு தண்டனை தந்தாங்க. பொம்பளை பொறுக்கி. பல பேர் வாயில இருந்து இந்த வார்த்தை தான் வந்தது. அதை உண்மையாக நினைச்சேன். பொண்ணுங்க கிட்ட போனேன். திருத்தம், பொண்ணுங்க என்கிட்ட வந்தாங்க. என் ஆளுமையையும் பணத்தையும் பார்த்து பல பொண்ணுங்க என்கிட்ட வந்தாங்க. காதல்னு சொல்ற பொண்ணுங்களை சாமர்த்தியமா தள்ளி வச்சிடுவேன். இப்படிதான் என் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. அப்போதான் உன்னை பார்த்தேன். என் வாழ்க்கைக்கு அர்த்தம் தர வந்த தேவதையா நீ தெரிஞ்ச. என்னோட கவலை துக்கம் இது எல்லாத்தையும் உன் மூலமா நிவர்த்தி பண்ணிக்கணும்னு நினைச்சேன். ஆனா நீயே எனக்கு யமனா வருவன்னு நான் எதிர்பார்க்கல. உன்னை பார்த்த அந்த நாள்லேருந்து நான் பொண்ணுங்க கிட்ட போறத கூட நிறுத்திட்டேன். அவ்வளவு லவ் பண்ணண்டி உன்ன. உனக்கு புரியலையாவது? என் கண்ணுல உனக்கான காதலை நீ பார்த்தது இல்லையா? இப்போ நீயும் என்னை ஏமாத்திட்டியேடி. ஏன், எதுக்கு எனக்கு மட்டும் அடிக்கு மேல அடி விழுது? முதல்ல அப்பாவோட இறப்பு, அப்புறம் அம்மா தங்கச்சியோட பிரிவு, இப்போ நீ. உறவுகள் இருந்தா அவங்க கூட வாழ எனக்கு கொடுப்பனை இருக்க மாட்டேங்குது. அவ்வளவு அதிர்ஷ்டம் கெட்டவனானா என முட்டியை தரையில் வீழ்த்தி தலையை தாங்கியபடி அமர்ந்தான். அவனது வார்த்தையில் உண்மை இருந்தது. அது மேகாவிற்கு புரிந்தாலும் அவளுக்கு இன்னும் ஒரு பெரிய கேள்வி எழுந்தது. அதை அவனிடம் கேட்டு அவனது கோபத்தையும் இலவசமாக பெற்றுக்கொண்டாள்.